அச்சுவேலி உலவிக்குளம் விநாயகர் ஆலயத்தில் தான் இந்த நிகழ்வு நடந்தது. என்னென்னு சொன்னால், சண்டேஸ்வரர் ஊஞ்சல் ஆடைக்குள்ள கவிண்டு விழுந்துட்டார். என்னத்துக்காக விழுந்தினார் என்று சொல்லி காணொளிக்கு பிறகு புரிஞ்சு கொள்வீங்க. அது மட்டுமே இல்லை, இரண்டு தரம் தேங்காய் உடைக்கும் பொழுது தேங்காய் ஒரு முறை கருத்தும் அடுத்த முறை கொஞ்சம் பூஞ்சனம் பிடிச்ச மாதிரி தேங்காயும் பிழையாக வந்திருக்கின்றது. காரணம் என்னவென்றால், அந்த கோயிலில் இருக்கும் அறத்தை காப்பதற்காக வந்திருக்கும் அரைகுறை ஒன்றுதான் இதுக்கான வேலையை பார்க்கின்றது. அரைகுறை என்று சொல்றதெல்லாம் குறை நினைக்காதீங்க. காணொளி முழுமையாக பார்வையிட்டதன் பின்னர் நான் சொன்னதனுடைய பொருள் நீங்களே உணர்ந்து கொண்டு நீங்களே அரைகுறை என்று சொல்லி சிந்திப்பீர்கள். ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. அச்சுவேலி உலவிக்குளம் விநாயகர் ஆலயம் இது பற்றி ஒரு முக்கியமான பதிவு. ஒவ்வொரு சைவ தமிழர்களும் இந்த காணொலியை முழுமையாக பார்த்து முடிவு சொல்லுங்கள். என்னென்றால், அச்சுவேலி உலவிக்குளம் விநாயகர் ஆலயத்திலே அந்த ஆலய அறங்காவலர் வந்து என்ன சொல்கின்றார் என்று சொன்னால், பிள்ளையாருக்கு பட்டு சாத்தக்கூடாது. அதாவது பிள்ளையாருக்கு வந்து நீங்கள் பட்டு போடக்கூடாது. அடுத்தது, பிள்ளையார் தமிழ் கடவுள் அல்ல. அவர் சொல்றதை தான் சொல்றேன், பிள்ளையார் தமிழ் கடவுள் இல்லை. தேவாரம் பிள்ளையாருக்கு பாடக்கூடாது. சிவனுக்குத்தான் தேவாரம் பாடணுமே தவிர பிள்ளையாருக்கு பாடக்கூடாது. காரணம் என்ன சொல்லுகின்றார் என்று சொன்னால், அம்மாவை பார்த்து அப்பா என்று கூப்பிட்டால் எப்படி இருக்கும், அப்படித்தான் இது இருக்கும் என்று சொல்லி அவர் ஒரு கருத்தை முன்வைக்கின்றாராம். அடுத்தது கோயிலுக்கு வந்து சொல்லுகின்றாராம், சைவ சமயம் கீழ்நிலையான ஒரு சமயம், சைவ சமயம் ஒரு அறிவற்ற ஒரு சமயம், இஸ்லாம் சமயம் தான் நல்ல சமயம் என்று சொல்லி இந்த கோயிலுக்குள்ள நின்று கொண்டு அல்லாஹு அக்பர் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். யாரு? அந்த அறங்காவலர் என்னும் பெயரில் இருக்கும், அறங்காவலர் என்னும் பெயரில் இருக்கும் அறத்துக்கு புறம்பாக நடக்கும் இந்த புறங்காவலர். பிள்ளையாருக்கு கற்பூரம் காட்டக்கூடாது. அதாவது கோயிலேயே கற்பூரம் காட்டக்கூடாது. அப்ப என்ன காட்ட வேணும்? கற்பூரம் காட்டினா சூழல் மாசடைதான். ஆனபடியா எண்ணெயில விட்டு அந்த எண்ணெயில கொளுத்தி விளக்கு திரி மூலம் தான் அது காட்டுப்படுது. அந்த திரியில வச்சு கொளுத்தி தான் காட்டுப்படுது. கற்பூர சட்டி ஒருவரும் எடுக்க முடியாது. என்னென்னா தேங்காய்க்குள்ள வந்து தேங்காய் எண்ணெயை விட்டு நெய்யை விட்டு அப்படி வச்சு தானே தேங்காய் பாதியை தலையில காவி கொண்டு போயினோம். என்னென்னா கற்பூரத்தை எரிச்சால் சூழல் மாசடைதாம் என்று சொல்லி அவர் சொல்றாராம். இவர் அவர். அடுத்தது அவர் கோயிலுக்குள்ள போனா அவருக்கு பாட்டு போடணுமா. என்ன பாட்டுன்னு சொன்னா, தேவன் கோவில் மணியோசை என்ன நாதஸ்வரம் வாசிக்கிறவர்கள் அவர் போனால் தேவன் கோவில் மணியோசை வாசித்துத்தான் ஆக வேண்டும். அதை தாண்டி கோயிலிலே லட்சண லட்சண மகையாதிரே என்று சொல்ற அந்த பாட்டை படைத்துடனர் வந்தால் பாட வேண்டுமாம். இவருடைய சட்டங்கள். இவர் மேலாட கலட்ட மாட்டாராம், அப்படித்தான் நிற்பார். மேலாட கலட்டாம நின்றுட்டு உள்ளுக்கு போய் ஐயாவெல்லாம் தாறுமாறா பேசுறது, கோயில் ஐயாவெல்லாம். அந்த மனுஷன் பாவம், அந்த தலைமுறையில பூசை வச்சு வந்தாக்கள் இப்போ கோயிலை விட்டு போகிற கட்டத்துக்கு ஐயா வந்துட்டார். சரி வராது, இது இந்த இடத்துல வந்து சிக்கல்னு சொல்லி ஐயாவும் வெளிக்கிட போகிறார். ஏனெண்டா அவலத்துக்கு கொடுமைப்படுத்தி அவலத்துக்கு நீதி தவறி நடக்கிறார் இந்த அறங்காவலர். அறத்துக்கு புறமாக நடக்கும் இந்த புறங்காவலரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த புறங்காவலர் போன்ற புறம்போக்குகளை இவ்வாறே சமயத்தில் விட்டு சைவ சமயத்தை அழிக்க முதலாவது ஒன்று மட்டும் கூறுகின்றேன், சைவ சமயம் என்று எங்கும் அடையாளப்படுத்துங்கள். நாங்கள் சைவர்கள், நாங்கள் இந்துக்கள் அல்ல. சைவ சமயத்தை சார்ந்த ஈழமணி திருநாட்டைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் சைவ சமயத்தவர்களே. எங்களுடைய நாட்டிலே நாங்கள் எங்களை சைவம் என்று அடையாளப்படுத்தி வந்தோம், அடையாளப்படுத்துகின்றோம், அடையாளப்படுத்துவோம். சிவாய நம. இவருடைய இந்த செயல்பாட்டால் மக்களுக்கெல்லாம் சரியான ஒரு மனவெளி. பிள்ளையாரை கும்பிடுறதுக்கு ஒழுங்கா முடியல, பிள்ளையாருக்கு பட்டு சாத்த முடியல, பிள்ளையாருக்கு தேவாரம் பாட முடியல. அப்படி ஏதாவது மற்ற தெய்வங்களுக்கு தேவாரம் பாடினாலும் அதுவும் அவர் ஐயா கையை காட்டுறாரு. அறங்காவலர் இன்னும் இருக்கின்ற புறங்காவலர் கையை காட்டினா தான் தேவாரம் பாடலாம். அவர் அந்த சங்கீத ஆசிரியை தான் பாட வேண்டுமென்றால் அந்த சங்கீத ஆசிரியை தான் பாடணும். அப்படி இல்லைன்னா கண்ட பாட்டு கதைக்கிற கதை தீயெல்லாம் தீய சொற்களால் எல்லாம் கதைப்பாராம். ஆளும் முதலும் வந்து இவ்வாறான சில சிக்கல்களில் மாட்டி ஆள் ஒளித்து ஓடித்திருந்தவர் என்று சொல்லியும் செய்திகள் கிடக்கின்றது. ஆகையினால் இதனை கருத்தில் கொண்டு தொடர்புடையவர்கள் சைவ சமய அமைப்புகளிடம் நீங்கள் தொடர்பு கொண்டு இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசியல் செல்வாக்கையோ அல்லது அறியாமையோ பயன்படுத்தி கொண்டு கோயிலை வழிபாட்டு தலங்களை இவ்வாறு முடக்கி வைத்து மக்களுடைய வழிபாட்டுக்கு தடை செய்வது சைவ சமயத்துக்கும் ஒரு கேடு விளைவிப்பது மட்டுமல்லாது ஒவ்வொருவருடைய பிறவியிலேயும் விளையாடுவதற்கு சமனாகும். ஆகையினால் இதனை தொடர்புடையவர்கள், இதனுடன் தொடர்புடையவர்கள் பொறுப்பானவர்களிடம் தொடர்பு கொண்டு இவ்வாறான அறங்காப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் புறம்போக்குகளை இல்லாது ஒழித்து, அவர் வேணுமென்று சொன்னால் அவருக்கு மற்ற பிற சமயங்கள் நல்லா இருந்தால் தாராளமாக போட்டும். இதுக்குள்ள நின்று இவ்வாறு நின்று நான் இப்படி நிற்பேன், நான் வந்தால் தேவன் கோவில் மணியோசை என்று பாட்டு போடணும், இப்படி பாட்டு போடணும்னு சொல்லி அந்த எங்கேயோ சிக்கலான ஆக்கள் மாதிரி வந்து இதுக்குள்ள நிற்கக்கூடாது. நீங்கள் அறங்காவலர் என்பவன் அறத்தை காப்பவன். அறத்தை காக்காதவனுக்கு இந்த இடத்தில் அலுவல் இல்லை என்பதை மக்கள் தெளிவுபடுத்த வேணும். நீங்கள் அமைதியாக எங்கே என்றாலும் கேள்வி கேளுங்கோ, ஐயாக்கள்கிட்ட கேள்வி கேளுங்கோ, அறங்காவலர்கிட்ட கேள்வி கேளுங்கோ. கேள்வி கேட்டால் அப்பதெல்லாம் நீ கேட்கக்கூடாதுன்னு சொன்னால் அவர் புள்ளியானால், கேள்வி கேட்டால் கேள்விக்கான பதில் கண்டிப்பாக தர வேணும், தருவார்கள். உண்மையான நீதி வழி நிற்பவர்கள் உண்மையிலேயே அந்த நீங்கள் கேட்கும் கேள்விக்கான பதில் தருவார்கள். பதில் தெரியவில்லை என்று சொன்னாலும் பிறரிடம் கேட்டு வந்தாவது பதில் சொல்வார்கள். பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. இது தொடர்பாக அடுத்த கட்டம் காணொளி விட வேண்டிய ஒரு தேவை வந்தால் அந்த அறங்காவலர் என்னும் பெயரில் இருக்கும் புறம்போக்கினுடைய குறை நினைக்காதீங்க, என்னடா புறம்போக்குன்று நான் சொல்கிறேன்னு சொல்லி. புறம்போக்காக செயல்படுபவர்கள் புறம்போக்கு தான். நிலத்தை சொல்லுவார்கள், பயனற்ற நிலத்தை புறம்போக்கு நிலம் என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி பயனில்லாத செயல்பாடு ஒருவர் செய்தால் அவர் புறம்போக்கு தான் என்பதற்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி. ஓம் நமச்சிவாய.